ப்ரிப்போசிஷன்ஸ் பாகம் 1. இன், ஆன், அட் என்பதை பயன்படுத்துதல். I went to the market in bicycle. நான் சைக்கிளில் சந்தைக்கு சென்றேன். The tea is on the cup. தேநீர் கோப்பையில் உள்ளது. இந்த வாக்கியங்கள் சரியாக இருக்கிறதா? இந்த வாக்கியத்தில் எந்த வார்த்தை தவறாக இடப்பட்டுள்ளது? இன் மற்றும் ஆன் இரண்டு சொற்கள் பெரும்பாலும் ஒரு வாக்கியத்தில் தவறாக பயன்படுத்தப்படுகின்றன. இருப்பினும் இத்தகைய வார்த்தைகள் முக்கியமானவை, ஏனெனில் அவை மற்ற வார்த்தைகளை வாக்கியத்துடன் இணைக்கின்றன. இன், ஆன் மற்றும் அட் ஆகியவற்றை எந்த இடங்களில் பயன்படுத்துவது என்பதை பற்றி நீங்கள் சில நேரங்களில் குழப்பமடையலாம். உதாரணமாக, Hello Nitin, where are you?
I am at the shop. இல்லை, I am in the shop. நான் இன் அல்லது அட் பயன்படுத்துவதில் எப்போதும் குழப்பமடைகிறேன். இதை சொல்வதற்கான சரியான வழி என்ன என்று சொல்ல முடியுமா?
நீங்கள் கடைக்குள் இருக்கிறீர்களா?
ஆம்.
அப்படியானால் இன் பயன்படுத்த வேண்டும். I'm in the shop.
இன் மற்றும் அட் இடையே உள்ள வேறுபாடு என்ன?
நீங்கள் ஒரு இடத்திற்குள் இருக்கும்போது இன் பயன்படுத்தப்படுகிறது. அட் என்பது ஒரு பொதுவான இடத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. அட் அ பாயிண்ட், ஏதோ ஒன்றின் அடிப்பகுதியில்.
இப்போது நான் கடைக்கு வெளியே நிற்கிறேன். எனவே I am at the shop என்று நான் கூற வேண்டும்.
மற்றொரு உதாரணத்தை பார்ப்போம். Hello Rinki, where are my car keys?
Hello Tina, the keys are in the desk. இல்லை, the keys are on the desk. நான் எதை பயன்படுத்த வேண்டும்? ஆன் அல்லது இன்?
நீங்கள் மேசையின் மேற்புறத்தை பற்றி பேசுகிறீர்கள் என்றால் ஆனை பயன்படுத்த வேண்டும். எடுத்துக்காட்டாக, இது டெஸ்கின் டிராயருக்குள் இருந்தால் இன் பயன்படுத்தப்பட வேண்டும்.
எனக்கு சொல்லிக் கொடுத்ததற்கு நன்றி. The keys are on the desk.
பரவாயில்லை, நான் சாவியை எடுத்துக்கொண்டேன். பார்க்கலாம்.
Goodbye.
இன், ஆன், அட் போன்ற சொற்கள் பெரும்பாலும் வேர் என்ற கேள்விக்கு பதிலளிக்கும் போது பயன்படுத்தப்படுகின்றன. இந்த வார்த்தைகள் ஓர் இடத்தை சுட்டிக்காட்டுகின்றன. சில எடுத்துக்காட்டுகளை பார்ப்போம். The cup is in the cupboard. The lamp is on the table. He is waiting at the bus stop. இன்னும் சில எடுத்துக்காட்டுகள். நாம் எவ்வாறு இன் பயன்படுத்துகிறோம் என்பதை பார்ப்போம். I left my bag in the room. The milk is in the fridge. They are sitting in the car. நாம் எவ்வாறு ஆன் பயன்படுத்துகிறோம் என்பதை பார்ப்போம். They are playing on the ground. He drew a picture on the blackboard. The poster is on the wall. நாம் எவ்வாறு அட் பயன்படுத்துகிறோம் என்பதை பார்ப்போம். We are at home today. I will meet you at the railway station. They are having a meeting at the office.
சில நேரங்களில் இன், ஆன், அட் ஆகியவை வென் என்ற கேள்விக்கு பதிலளிக்கும் போது பயன்படுத்தப்படுகின்றன. இந்த வார்த்தைகள் ஒரு நேரத்தை குறிக்க உதவுகின்றன. நாம் எவ்வாறு இன் பயன்படுத்துகிறோம் என்பதை பார்ப்போம். I will go to Mumbai in July. My dance class is in the evening. She will be home in a few minutes. He likes to run in the morning. நாம் எவ்வாறு ஆன் பயன்படுத்துகிறோம் என்பதை பார்ப்போம். We have a holiday on Monday. India became independent on August 15, 1947. He will play football on Sunday. அட்டை எவ்வாறு பயன்படுத்துகிறோம் என்பதை பார்ப்போம். எடுத்துக்காட்டாக, My train is at 2 PM. We will meet at 10 AM. இப்போது நாம் ப்ரிப்போசிஷன்ஸ் பற்றி கற்றுக்கொண்டோம். இவற்றை பயிற்சி செய்வோம். இப்போது இந்த வாக்கியங்களை பார்த்து எந்த ப்ரிப்போசிஷன்ஸ் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லுங்கள். வீடியோவை இடைநிறுத்தி பதில்களை யூகிக்கவும். பின்னர் வீடியோவை இயக்கி உங்கள் பதில்களை சரிபார்க்கவும். எல்லா பதில்களையும் சரியாக கண்டுபிடித்தீர்களா? சரியான பயன்பாட்டை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்று நம்புகிறோம். தொடர்ந்து பயிற்சி செய்யுங்கள்.